Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Ven Pongal எப்படி வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். Ven Pongal வந்து நான் இன்றைக்கி பச்சரிசியில் வைக்கல, சாதாரணமாக நம்ம வந்து குழம்பு சாதத்துக்கு சாதம் வைப்போம்ல, அந்த ரைஸில் தான் வைக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து இப்போ வெரைட்டி ரைஸ் குழம்புக்கு சாதம் வைப்போம்ல, அந்த ரைஸில் தான் வைக்கிறேன். பார்த்திங்கன்னா வந்து இந்த அலாக்கில் நான் ஒரு அலாக்கு அரிசி எடுத்திருக்கேன். இப்போது ஒரு அலாக்கு அரிசி எடுத்தேன்ல, அதே அலாக்கில் வந்து முக்கால் அரிசி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா கழுவி எடுத்து வந்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து இஞ்சி வந்து நான் ஒரு நெல்லிக்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் துருவி சேர்த்துக்கலாம். எதுக்கு துருவி இஞ்சி சேர்க்குறோன்னா வந்து பாசிப்பருப்பு வந்து குழந்தைங்களுக்குலாம் ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காத சொல்லுவாங்க. அதனால் இஞ்சி போட்டால் நல்லா டைஜஸ்ட் ஆகிடும். அதனால இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். எதுக்காக வந்து நம்ம இந்த ரைஸ் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஒரு 6 மாதம் குழந்தையிலேருந்தே இந்த பொங்கல் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். பச்சரிசி தான் வந்து குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு டைஜஸ்ட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைங்களுக்கு இந்த அரிசியில் வந்து நம்ம பொங்கல் வச்சு கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கும் டைஜஸ்ட் ஆகிடும். அதனால வந்து ஒரு 7 மாதத்துலேருந்தே நம்ம பொங்கல் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். குழந்தைங்களுக்கு என்ன டிஃபன் கொடுக்கறதுன்னு தெரியாமல் இருப்போம்ல, அந்த டயத்தில் வந்து இந்த பொங்கலை கூட நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம சாதாரணமாக சாதம் வைக்கிற ரைஸில் பண்ணால், ஏன்னா வந்து நம்ம கஞ்சி காய்ச்சறதுலாம் வந்து இந்த ரைஸில் தான் காய்ச்சுவோம், சாதம் ஊட்டுவோம் குழந்தைங்களுக்கு, நல்லா மசிச்சு சாதம் ஊட்டுவோம்ல, அதுமாதிரி பொங்கலும் இந்த ரைஸில் தந்துடலாம். இப்போது பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா வந்து நான் இந்த அலாக்கில் ஒரு அலாக்கு அரிசியும் முக்கால் அலாக்கு பருப்பு சேர்த்தேன்ல, அதுக்கு வந்து 5 அலாக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அப்போ தான் வந்து குழைவாக பொங்கல் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போது குக்கரை மூடிக்கலாம். இப்போது விசில் போட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை எடுத்து வச்சிடலாம். இப்போ குக்கர் வச்சாச்சு. இது ஒரு 3 இல்லை 4 விசில் வரட்டும். உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா குழைவாக வேணும்னா 4 விசில் விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னு நார்மலாக இருக்குன்னா 3 விசில் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். யாரும் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பொங்கல் வந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நான் கிண்டி காமிக்கிறேன். கிண்டி காமிச்சா அருமையாக இருக்கும். இப்போ வந்து தாளித்து கொட்டிடலாம் இதில். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போது நெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து சீரகம் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுலேயே வந்து மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி வந்து லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும், ஃப்ரை ஆகட்டும். இப்போது இதில் வந்து நம்ம தாளிச்சதை கொட்டிக்கலாம். இப்போது தாளிச்சதை கொட்டி கிண்டி விடுறேன். பாருங்கள் பாருங்கள், பொங்கல் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடியில் ஒட்ட அடி பிடிக்கலாம் இல்லை பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம பொங்கல் வந்து சட்னி சாம்பாரோட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ எப்படி சொல்ல, குழந்தைங்களுக்குலாம் வந்து பிசைஞ்சு தரணுன்னா இல்லை, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பச்சரிசி இல்லாமல் இந்த மாதிரி சாதா அரிசியில் வச்சதே எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. நீங்களும் வந்து பச்சரிசியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி அரிசியில் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆறி போனாலும் வந்து ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப கட்டியாலாம் ஆகாது, ஓரளவு நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.